Grace Tabernacle apostolic church. உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வியாழக்கிழமை, ஆடி மாதம் 3ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நல்ல மேய்ப்பன். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். தியானம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றிற்கும் எஜமானனாயிருந்தும் அவன் சிறு பிள்ளையாயிருக்கும் காலமளவும் தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்ப்பட்டிருக்கிறான். அவன் வளர்ந்து தன் சுதந்திரத்திற்கு அதிகாரியாவான். அவன் புத்திரனாக வளர்ந்து தான் செய்ய வேண்டியவைகளை நிறைவேற்றுவான். அதாவது, ஒரு பிள்ளையானது குழந்தையாய் இருக்கும் போது அக்குழந்தையின் வாழ்வின் பிரதான நோக்கத்தை பெற்றோர் சொல்லிக் கொடுப்பதில்லை. மாறாக அக்குழந்தைக்கு பாலூட்டி தாலாட்டி பாதுகாத்து பொறுமையோடு வளர்க்கின்றார்கள். அந்த பிள்ளையானது வளர்ந்து வரும்போது அது நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கின்றார்கள். பிள்ளையானது குமாரனாகும் போது தன் வாழ்வின் நோக்கத்தை அறிந்து உணர்ந்து அதை நிறைவேற்றுவான். அதுபோலவே சில தேவ பிள்ளைகள் தங்கள் ஆரம்ப காலங்களிலே உணவை குறித்தும் உடையை குறித்தும் உறையுளை குறித்தும் கவலை அடைந்து முறுமுறுத்து தேவனை நோக்கி விண்ணப்பிக்கின்றார்கள். குழந்தைகளாக இருக்கும் தன்னுடைய பிள்ளைகளின் பலவீனங்களை அறிந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைமையை உணர்ந்து அவர்களுடைய சரீர உலக தேவைகளை சந்தித்து வருகின்றார்கள். நல்ல மேய்ப்பனாக அவர்கள் செல்ல வேண்டிய இடத்தையும் அதன் வழியையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த உலகம் அனித்தியமானது என்றும் இந்த வாழ்க்கை நிலையற்றது, எனவே சரீரம் அழிந்து போனாலும் ஆத்துமா பாதாளத்தில் அழிந்து போகக்கூடாது என்பதன் அவசியத்தை உணரும்படிக்கு மனக்கண்களை பிரகாசிப்பிக்கின்றார். குமாரராக குமாரத்திகளாக வளர்ந்து தேவ வார்த்தையிலே ஊன்ற கட்டப்பட்டவர்கள் உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ அவர்களை நோக்கி வந்தாலும் பரம தந்தையின் அழைப்பிலே நிலைத்திருப்பார்கள். நித்தியமான பரலோகத்தை அடைந்து கொள்ளும்படிக்கு தங்கள் ஆத்துமாவை தேவ வார்த்தையினாலே காத்துக்கொள்வார்கள். அனுதினமும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதமே அவர்கள் இருதயத்திலும் வாயிலும் இருக்கும். மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து பிறக்கும் ஒவ்வொரு வார்த்தையாலும் பிழைப்பான் என்று திடமனதோடு அறிக்கை செய்வார்கள்.
ஜெபம் செய்வோம். தாயின் கர்ப்பத்திலே என்னை முன்குறித்து என் மேல் நீடிய பொறுமையாயிருக்கும் தேவனே, என் வாழ்வின் அவசியமானதை நான் உணர்ந்து அதை சீக்கிரமாய் பற்றி கொள்ள எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.